தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் சட்டமன்ற தொகுதி தலைமை அலுவலகத்தில் திறப்புவிழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அலுவலக வேலை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நடந்து முடியல. நிறைய நிறைய விஷயங்கள் இருந்து கடந்து வந்திருக்கோம். நிதி பிரச்சனை, அது போக வந்து அந்த ஆர்கனைசேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தாண்டி நேற்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் 4 மணி வரைக்கும் வேலை செஞ்சுருக்கிறாங்க. அடிமட்ட தொண்டம் கிடையாது. மாவட்ட செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் நேற்று 3 மணி வரைக்கும் இருந்தார். காலைல இருந்து தலைவர், செயலர் எல்லாருமே வேலை செஞ்சு இன்னைக்கு இந்த விழா சிறப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே யுனைட்டியாக நின்று தான் இன்னைக்கு செஞ்சுருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு சிறப்பான வாழ்த்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேவா? அப்புறம் அலுவலகம் அப்படின்றது வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ வந்து அண்ணன் சொன்னாங்க 1 கோடி படை வீரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து எப்படின்னா வந்து அந்த உறுப்பினர் சேர்க்கையை வச்சு சொல்லியிருப்பீங்க இல்லையா? ஆன்லைன்ல உறுப்பினர் சேர்க்கை சேர முடியாதவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படின்னா யாரை போய் பார்க்கணும், எங்கே போகணும் அப்படின்ற ஒரு அணுகுமுறை தெரியாமல் இருக்கும். முந்தைய காலத்தில் உள்ளவங்க, ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தலைமை அலுவலகம் இருக்கு, நம்ம இங்கே போனால் இங்கே போய் நம்ம வந்து இந்த கட்சியில் சேர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு தலைமை அலுவலகம் திறப்பதனால நடக்கக்கூடிய ஒரு நன்மை. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே வச்சு மீட்டிங் போடுறோம், மீட்டிங் போடணுமா வேண்டாமா அப்படின்றது ஒரு முடிவு. அடுத்தது போடலாம் அப்படின்னு சொல்லும்போது எங்கே வச்சு போடலாம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு அலுவலகம் இருக்கு, எல்லாம் கிளம்பி காலைல 10 மணிக்கு வந்துரு, வார வாரம் 10 மணி ஆஃபீஸில் மீட்டிங், எல்லாரும் சேர்ந்து நிர்வாகி எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுற பட்சத்துல தான் என்ன ஆகும், புது புது எண்ணங்கள், புது புது இது விஷயங்கள் பிறக்கும். அப்போ நம்ம புதுசாக ஏதாவது பண்ணுவோம். அப்போ அதற்கான ஒரு இடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த அலுவலகம். இதுல இருந்து தான் எல்லா விஷயங்களும் பிறக்கும். காரணம் என்ன, இப்போ இது வரைக்கும் அந்த மாதிரியான அலுவலகங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லை. இப்போதான் வந்து அங்கங்கே தொடங்கிட்டு இருக்கிறாங்க. சிறப்பான ஒரு நிகழ்வு இது. வந்து தொகுதியோட நின்றாம ஒன்றிய லெவலில் கூட இது போகணும் அப்படின்னு சொல்ற பட்சத்தில் இன்னும் வந்து சிறப்பாக நடக்கும். அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது முக்கியமாக பேச வேண்டிய ஒரு கருத்து அப்படின்னா, சீமான் நல்லா பேசுறாரு, ஓகேவா, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா ஓட்டா மாற மாட்டேங்குது, சரியா? அப்ப இதுக்கு வந்து எது தடையா இருக்கு? ஏதோ இருக்கலாம், சாதி அரசியலா இருக்கலாம், மத அரசியலா இருக்கலாம், இது மொழி அரசியலா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஆனா இங்க வந்து அந்த மிடில் மேன் இருக்குல்லையா, அந்த வந்து நடு மனிதரா இருக்காங்க இல்லையா, அங்க வந்து நம்ம தான் நிக்கிறோம். கீழே வந்து வாக்காளர்கள் இருக்கிறாங்க, மேல வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கு, சீமான் இருக்கிறாங்க. இந்த கட்சியோட கொள்கை, இந்த கட்சியோட நல்ல விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம தான் பேசணும். ஏன்னா நம்ம வந்து மக்களோட மக்களை கலந்து இருக்கிறோம். தினம் தினம் இந்த வேலையை நம்ம செய்யணும். இது வந்து அண்ணன் பேசிடுவாரு, அண்ணன் பேசுறதை கேட்டு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, இந்த வாட்டி அண்ணன் வந்து நிறைய பொதுக்கூட்டம் அட்டன் பண்ணியிருக்கிறாரு, அதனால வந்து மக்கள் நிறைய ஓட்டு போட்டுருவாங்க, அந்த கருத்தே கிடையாது.
இங்க வந்து செய்ய வேண்டிய வேலை நமக்கு தான் அதிகமான பொறுப்பு நமக்கு தான் இருக்கு. களத்துல இறங்கி தினம் தினம் பேசணும். டெய்லி 2 பேர் 3 பேர்கிட்ட பேசுங்க, ஒரு டார்கெட்டா வச்சுக்கோங்க. அப்படி செயல்ற பட்சத்துல தான் அந்த கட்சி வந்து நம்ம கண்ணு தெரியாம வளர்ந்துட்டே இருக்கிறோம். ஏன்னா வந்து அந்தந்த வட்டார மொழி பேசுறவங்க, அந்தந்த லோக்கல் உள்ளவங்க தான் அங்கங்க வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவராகவோ வந்து ஒரு கிளையில ஒரு பொறுப்பாளராகவோ எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்க போறாங்க. ஸோ நீங்க தான் உங்க ஏரியாவில் உள்ள மக்களை திரட்டி ஒரு அணியை திரட்டணும் அப்படின்னு சொல்லி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிற அண்ணன் ஸ்டாலின் அவருக்கு என்னோட வாழ்த்து தெரிவிச்சுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீண்ட நெடுங்காலமாக நம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நமக்கெல்லாம் வழிகாட்டி நீண்ட நெடுங்காலமாக அவரை அயராது இன்னும் நம் கட்சிக்காக நம்மளை விட இன்னும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற மூத்தவர் ஐயா குணசேகரன் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள்.
எல்லா சகோதரருக்கும் வணக்கம். நான் வந்து 2010 வந்து இந்த கட்சியில் இருந்தேன். அப்போ கட்சியில் இருக்கும்போது நாங்கள் ஒருத்தர் தான், ஒன்று ஒரு ஆள் உட்காந்துருப்பார், ஒரு ஆள் பேசுவார், அதான் கட்சி. ஆனால் அப்படி இருந்த கட்சியை இன்னைக்கு இவ்வளோ பேரை வந்து நாங்கள் அன்றைக்கி போட்ட விதையில் வளர்ந்துருக்க இந்த தம்பிங்களுக்கு என்னால் வந்து இப்போ களத்தில் வந்து என்னால் ஓட முடியலன்றதுக்காக அன்னைக்கு போட்ட விதையில நீங்கள் எல்லாம் ஓடணுன்றதுக்காக அன்றைக்கி நான் விதை போட்டேன். அன்றைக்கி நான் ஒருத்தன் பேசுவேன், ரோட்டில் ஒருத்தர் போகிறாரு படுறான், அந்த வயசான மனுஷன் ரோட்டில் கத்தி கிடக்குறான், அதை கேட்கறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லைடான்னு சொல்லிட்டு ஒரு வண்டியில் போகிற ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாரு. அப்படி இருந்த கட்சி இன்னைக்கு வந்து ஒரு கட்சி அலுவலகம் திறந்து அந்த கட்சி அலுவலகத்துக்கு வந்து அயராது உழைத்த அனைத்து தம்பிங்களுக்கும் அனைத்து நம்ம மகளிர் தங்கச்சிங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நான் வந்து கடமை சொல்ல இப்போ நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கட்சியில் வந்து நாங்கள் கடந்து வந்த பாதைன்றது வந்து ரொம்ப கொடுமையானது, ரொம்ப அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு முறை வந்து நான் தேர்தலில் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கின்னு போகிறேன். இதே தண்டலத்தில் ஒரு பையன் என்னை அடிச்சிட்டான். எனக்கு வயசு அப்போ வந்து 69, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால். அவன் தண்ணி அடிச்சுட்டு குடிச்சிட்டு வந்து என்னை கணத்தில் அரைஞ்சிட்டான். காரணம் என்னன்னா அந்த டிரைவர் அந்த தம்பி ஓட்டுநர் என்ன பண்ணிட்டார், தவறாக வண்டி ஓட்டுட்டார். டே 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 டேன்னு கை காட்டுறதுக்குள்ள அந்த வண்டிக்காரன் வந்து மோதி கீழே விழுந்து அவருக்கு அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இறங்கும் போது என்ன பண்ணிட்டேன், என்னை பிடிச்சி 2 அடி அடிச்சிட்டான். அதுக்கப்புறம் வந்து தம்பி கனகராய் தான் வந்து போலீஸ் நிலையத்தில் வந்து வழக்கு கொடுக்கணுன்னாரு. வானாப்பா, அவன் வந்து ஒரு அரசு ஊழியராக வேலை செய்கிறான், நம்ம இனத்தில் வந்து வளர்ந்து போகிறோம், ஒருத்தர் 2 பேர் வளர்ந்து போகிறான், அவனையும் வந்து நம்ம கெடுத்துடக்கூடாது, நான் பட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை சமாதானப்படுத்தி விட்டுட்டு வந்தோம். அப்படிலாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டிருக்கோம். கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஒரு தேர்தல் பிரச்சாரம்னா 40 நாள் களத்தில் நிற்பேன் நான். 40 நாள் நான் வேட்பாளர் கூட இருந்து களத்தில் நிற்பேன். ஒரு நாள் கூட நான் தவறுனது கிடையாது. மோகன சுந்தரி கூட 40 நாள் களத்துல இருந்து நம்ம பண்ணியிருக்கோம். காரணம் என்னன்னா இன்னைக்கு அவ்வளோ உழைப்பு கொடுத்ததுனால இவ்வளோ தம்பிங்க இன்னைக்கு உருவாகியிருக்காங்க. அந்த 40 நாள் களத்திலிருந்து நம்ம வேட்பாளர் பண்ணும்போது மோகன சுந்தரியும் சிவரஞ்சனியும் வந்து சிவரஞ்சனி 30,000 வாக்கு வாங்கினாங்க. அப்போ நாடாளுமன்றம் 65 சரியா ஞாபகம் இல்லை. அவங்க அவ்வளோ வாக்கு வாங்கினாங்க. அந்த வாக்கை விட இப்போ நீங்கள் இவ்வளோ பேர், நாங்கள் அன்றைக்கி வந்து 4 பேர் 5 பேர் பிரச்சாரம் பண்ணி அவ்வளோ வாக்கு வாங்கினோம்னா, நீங்கள் இவ்வளோ பேர் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகேங்களா? அப்படியே அந்த கடந்து வந்த பாதைன்றது ரொம்ப கரடு முரடான பாதையில் கடந்து வந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் வந்து நீங்கள் வந்து ரொம்ப உங்களுடைய உழைப்பை கொடுக்க வேணாம். உங்களுடைய நேரத்தை வந்து ஒரு நாளைக்கு 1 hour, ஒரு ஹவர் கொடுங்க, ஒரு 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 மணி துளி கொடுங்க போதும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு 2 ஹவர் நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. பண்ணினா கட்சியை நம்ம வென்றுடுவோம். அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து வந்துட்டோம். இன்றைக்கி தேர்தல் அலுவலகம் வந்து கட்டி எழுப்புறதுக்கு தம்பிகள்லாம் யாராவது உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். நான் வந்து இந்த கட்சியில் வந்து இருக்கிறதுக்கு நான் வந்து பெருமைப்படுறேன். ஏன்னா ஒருத்தர் கூட வந்து ஒருத்தர்கிட்ட வாங்காத காசை ஒருத்தர்கிட்ட வந்து கை நீட்டி எனக்கு காசு கொடுன்னு சொல்லி கேட்காம அவங்கவுங்க உழைப்பிலிருந்து வளர்ந்த கட்சி. அதனால இந்த கட்சியில நான் இருக்கிறதுக்கு பெருமைப்படுறேன். இந்த கொடியை நான் எடுக்கிறதுக்கு பெருமைப்படுறேன். இந்த கொடியை நான் தூக்கிட்டு போனேன்னா மற்றவன் கவலைப்படுறான், நான் கவலைப்படுறதே கிடையாது. நான் என் வண்டியில கொடியை கட்டிக்குவேன். 40 நாளும் என் வண்டியில கொடி பறக்கும். பொழுது கரெக்டாக வீட்டில் ஆரம்பித்து கரெக்டாக அந்த சுற்றி சாயந்தரம் 6 மணி 7 மணிக்கு ஒரு வீட்டை சேர்ற வரை அந்த கொடி என் வண்டியில் இருக்கும். நான் யாரை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. என்னுடைய இனம் பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த இனத்தை வந்து கரையாற்றணும். என்னுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைங்க எங்க சந்தோஷமா வாழணும். அதுங்களுக்கு ஒரு தூய குடிநீர் கிடைக்கணும். அதுக்கு வந்து இலவச கல்வி கிடைக்கணும். அதுக்கு இலவச மருத்துவம் கிடைக்கணும். இன்னைக்கு ஒரு மருத்துவமனையில போய் சேர்த்தோம்னா 1 லட்ச ரூபாய் முதல்ல கட்ட சொல்றான். ஒரு சின்ன விபத்து நடந்தா கூட அந்த அளவுக்கு வந்து கல்வியும் மருத்துவத்தையும் வந்து வியாபாரம் ஆக்கிட்டாங்க ஆட்சியாளர்கள். இது எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு தூய ஒரு ஆட்சியை நம்ம உருவாக்கணும்னா ஒன்றுலேருந்து உருவாக்கணும். எப்படி நம்ம ஒன்றுலேருந்து இந்த கட்சியை எடுத்தோமோ அதே மாதிரி இந்த நாட்டில் இருக்கிற அவலங்களை எல்லாத்தையும் ஒழிக்கணும்னா நம்ம ஒன்றுலேருந்து உருவாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இது வந்து நமக்கான கட்சி, ஒவ்வொருத்தருக்கான கட்சி. இதை ஒரு அண்ணன் எனக்கு கூப்பிடல, அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணல, அதனால நான் வரலன்னு சொல்லக்கூடாது. இது உன்னுடைய குடும்பம். இந்த குடும்பத்தில் நீ வந்து வந்து உன் குடும்பத்தில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த குடும்பத்தில் நீ எப்படி வந்து நீ வந்து அதுக்கு வந்து அதை மீட்டெடுக்கிறதுக்கு கஷ்டப்படுவியோ அது மாதிரி இது இந்த குடும்பம். இந்த குடும்பத்தை விட்டுட்டு நம்ம போக முடியாது. அதனால என்ன அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணல, எனக்கு வந்து அவரு மாடு செயலாளர் எனக்கு வந்து அழைப்பு கொடுத்து பேசல அப்படின்லாம் பேசக்கூடாது. இது நம்ம குடும்பம். நீ கூப்பிட்ற கூப்பிடல கவலை கிடையாது, நான் வந்து நிற்பேன் அப்படின்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா இந்த கட்சி வந்து அடுத்த நம்ம தான் வந்து ஆட்சி அமைக்க போகிறோம். இது வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. சில விஷயத்துக்களை நடக்கும்போது பார்க்கும்போது நம்ம காணொலியில் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம தான் அடுத்து இனிமேல் நம்மளுக்கு எதிர்கட்சியே இருக்க போகிறது கிடையாது. நம்ம தான் நாடு, நாம் தமிழர் தான் நாடு, சரிங்களா? அந்த நிலையை உருவாக்கின்னு இருக்குது. அண்ணன் வந்து இப்போ தெரு தெருவாக கத்தி கத்தி இந்த கட்சியை வளர்த்துன்னு இருக்கிறாரு. அந்த கட்சியை சிதைக்கிறதுக்கு யாரும் உறுதுணையாக இருந்துடக்கூடாது, யாரும் போயிடக்கூடாது. நம்ம வந்து அவருக்கு கூடுதலாக கைவேல அவருக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக நின்று இந்த கட்சியை வளர்த்து எடுப்போம். நம்ம ஆட்சியில் உட்கார போகிறோம் என்று கூறி அனைத்து தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் எல்லாருக்கும் வந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக பையூர் சகோதரர் சுரேஷ் அவர்கள் ஒரு வார்த்தை. சரி விடு, வரட்டும் வரட்டும். அடுத்ததாக பேரூராட்சி தம்பி அருள் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
தாய்த்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் அருள், திருப்பூர் நகர செயலாளர் இருக்கேன். இங்கே அலுவலகம் திறப்பதற்காக உறுதுணையாக இருந்த மாவட்டம் தொகுதி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி. இதற்கு உறுதுணையாக இருந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.